கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் பயந்த நேரங்களிலே, சோர்ந்து போன நேரங்களிலே நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற தேவ வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருமே ஆனால் நாம் மிகவும் பலனுள்ளவர்களாய் ஆவியிலே தைரியம் உள்ளவர்களாய் மாறி போய் விடுகிறோம். ஏன் தேவன் நம்மை பயப்படாதே என்று சொல்லுகிறார் என்றால், நாம் அவருடைய பிள்ளைகள். அதற்கு முந்தின வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து நான் உன்னை எடுத்தேன், நான் உன்னை அழைத்து வந்தேன், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் தேவன் நம்மை வெறுக்காதவர் என்ற எண்ணத்தை மறந்து காரணமின்றி நம்மை பகைக்கிறவர்களை, நம்முடைய உள்ளத்தை உடைய பண்ணுகிறவர்களை, ஆகாதென்று என்னை தள்ளிவிட்டார்களே என்று உலக மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு கைகொடாமல் போகும் பொழுது அப்படிப்பட்ட வார்த்தைகளை கண்டு நாம் பயந்து நடுங்கி போய்விடுகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துகிறதோடு மாத்திரமல்ல, நான் உனக்கு சகாயம் பண்ணுகிறேன், என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குகிறேன் என்று எந்த மனிதனும் கொடுக்க முடியாத ஒரு நல்ல வாக்குறுதியை தேவன் நமக்கு தருகிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தை நம்மை நல்நம்பிக்கையால் நிரப்புவதாக. அதைத்தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லுகிறார். தேவன் நம்மை பலப்படுத்தும் பொழுது நம்மால் ஒரு சேனைக்குள் பாய முடியும், ஒரு மதிலை தாண்ட முடியும். ஆகவே தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராகவே இருக்கிறார். எரேமியா 1:19 அவர் நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். 15:20 நான் உன்னை தப்புவிப்பதற்காகவே நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்மை காக்கிறவர், ரட்சிக்கிறவர், தப்புவிக்கிறவர் கூட இருக்கிறார். சத்ருவின் வலைகளுக்கும் கண்ணிகளுக்கும் துர்க்குணராகிய பொல்லாத மனுஷனுடைய கைகளுக்கும் நம்மை விலக்கி விடுவிக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நம்முடைய நிழலை தொடுவதற்கு கூட யாருக்கும் அதிகாரம் கொடுக்காத தேவன் யோபுவையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்தவர். இந்த நாள் உங்களையும் கர்த்தர் வேலியடைத்து வைத்திருக்கிறார். ஒருவனும் உங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்வதற்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் அந்த தேவன் உங்களோடு கூடவே இருக்கிறார். ஆகவே நீங்கள் கண்ணீர் சிந்தாதபடி, சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நோக்கி பாருங்கள். எரேமியா 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நம்மை அளவிடாத தேவன், கண்ணீர் சிந்த விடாத தேவன், நம் கண்களை கூட கண்ணீருக்கும் நம்மளுடைய கால்களை இடறலுக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன், நாம் செய்கிற ஒவ்வொரு நற்கிரியைகளுக்கும் பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மோடு நமக்காக அவர் வழக்காடுகிறவராய் இருக்கிறார். நம்மோடு போராடினவர்களை நாம் தேடியும் காணாதிருக்கும்படியாய் அவர்களோடு கூட யுத்தம் பண்ணுகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய தேவன் நமது வலது கையை பிடித்து நமக்கு துணை நிற்கிறவராகவே இருக்கிறார். இதோ உன்னை போரடிக்கிறதற்கு கூர்மையும் புத்தியும் புதிதும் கூர்மையுள்ள எந்திரமாக்குவேன் என்று சொல்கிறார். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்குவாய் என்று சொல்கிறார். தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நமக்கு விரோதமாக இருக்கிற குன்றுகள் மலைகள் எல்லாவற்றையும் நாம் பதருக்கு ஒப்பாய் மாற்ற முடியும். ஆகவே அந்த தேவனை பற்றி கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுடனே கூட இருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக நீர் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போவதாக. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் கூட இருந்து தாங்குவீராக, ஏந்துவீராக, தப்புவிப்பீராக. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன், பொறுப்படுத்த நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.